ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பெண்ணே சீரியலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுவாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் எபிசோடில் ஆனந்தி அன்புக்கிட்ட அவங்களோட காதலை சொல்கிறாங்க. ஸோ இனிமே என்ன ஆக போகுது அப்படின்னா, ஆனந்தி இப்போ அன்புக்கிட்ட ஏன் நீ உன்னோட காதலை என்கிட்ட மறைச்ச, நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கானான்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அன்பு வந்து நான் தான் அழகுன்னு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நிறைய வாட்டி முயற்சி பண்ணேன், ஆனால் மகேஷ் சாரும் உன்னை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னால் எதுவும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஆனந்தி என்ன அன்பு சொல்கிற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி, நம்ம இப்போவே மகேஷ் சார்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலாம் வா போகலான்னு சொல்லிட்டு கோயிலேருந்து கிளம்பும் பொழுது அங்கே கரெக்டாக மகேஷ் வராரு. இங்கே தான் விஷயமே இருக்குது. இப்போ கோயிலுக்கு மகேஷ் கூட மித்ராவும் தான் வந்திருக்காங்க. இந்த மித்ரா நல்லவ இல்லை அப்படின்றத ஆனந்தி வந்து எப்பயோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் மித்ரா இப்போ எதுக்கு இங்கே வரா, அதுவும் மகேஷ் கூட ஏன் வரா அப்படின்னு மாதிரி ஆனந்தி வந்து யோசிக்கிறாங்க. அவன் என்ன சொல்லி கூட்டு வரான்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல மாதிரி தான் ஆனந்தி வந்து யோசிக்கிறாங்க. அப்போது மகேஷ் வந்து அன்புக்கிட்ட பேசுகிறாரு. அன்பும் மகேஷ்கிட்ட கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ஆனால் இந்த மித்ரா சும்மா இல்லாமல் மகேஷை ஏற்றி விட்டுட்டு இருக்க, இப்போ மகேஷ் உண்மை தெரிஞ்சதால் இந்த மித்ராவை பலார் பலார்னு அற விட்டார் பாருங்க, செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எபிசோடில் செம்ம ட்விஸ்டே பார்த்திங்க அப்படின்னா இந்த மித்ராவை மகேஷ் வச்சு வெளுத்து வாங்கினது தான். ஸோ இனிமேல் இந்த மித்ராவால் சகுனிவால் பார்க்க முடியாது. ஆனந்தியும் அன்பும் சேர்றதுக்கு மகேஷ் கூட ஒரு ஒரு உதவிகோலாக ஒரு தூணாக கூட இருக்கலாம். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.